ஆண்டவன் ஈரேழு 14 உலகமெல்லாம் பரியளந்து ஈசன் கைலாசம் வருகின்றார்.
வருகின்றார்.
கைலாசம் வரபோது ஆண்டவன் பார்த்தார், இன்றைக்கு ஒரு நாளுமே இப்படி இருக்க மாட்டாரே, இன்னைக்கு நம்ம மனவாட்டி மங்கசக்தி பார்வதி உம்முன்னு இருக்காள, அவ கும்முன்னு இருக்காளா இல்ல உம்முன்னு இருக்காளா?
ஆமையா. பார்வதி. இருக்காளையா? உம்முன்னு இருக்கா, உம்முன்னு.
உம்முன்னு இருக்கா.
ஆமா.
வாவென்றும் கேட்கவில்லை, வந்தனங்கள் செய்யல, ஏன் என்று கேளாமல் எடுத்த வார்த்தை உரையாமல் நீட்டினக்கள் மடக்கா அவ கமுதல ஏறிடா, அவ மௌனமாக இருக்காள.
செய்யவில்லை. ஆமா. ஆமையா.
ஏ அவதல முடியலைய இந்த ஆயந்தங்க பார்வதியா நாமல் இல்லாத கையில என்ன ஏது நடந்தது என்று ஈஸ்வரன் என்னாத எண்ணமெல்லாம் என்னாத எண்ணமல் அவர் மனதில் எண்ணுதார. எண்ணாத எண்ணமெல்லாம் அவர் மனதில் எண்ணுதார என்ன. ஆண்டவன் பகவான் கேட்கின்றாரே, பார்வதி, என்றைக்கு ஆண்டவன் படியிழந்து வரக்கூடிய போது இப்படி இருக்க மாட்டிய, ஓடோடி வருவிய, அத்தா வாங்க மச்சா வாங்க, பகவானை வாருங்கள் வாருங்கள் என்று பகவானை கைலாச வாசலிலே நிற்கச் சொல்லி ஆமவட்ட பலகம் போட்டு அதிலே ஆண்டவனை நிற்கச் சொல்லி பாதம் தொட்டு கழுவியே பாத பணிவிடையில் செய்வாயம்மா.
ஏ பார்வதி, இப்படி இருக்க மாட்டிய, வருவிய, வாங்க வாங்க. இன்னைக்கு அப்படி இருக்க?
இன்னைக்கு ஏன்னு கேட்கலையே, எடுத்த வார்த்தை உரைக்கல, வாவென்று கேட்கலை, வந்தனங்கள் செய்யல, நான் இல்லாத கைலாசத்துல எதுவும் நடந்ததம்மா பார்வதி?
ஆமா, செய்யல. என்ன பிரச்சனை?
அவன் உள்ளத உள்ளபடி ஒளியாம சொல்லு என்று ஆண்டவன் கேட்டபோது, ஆண்டவா இறைவா பரமேஸ்வரா ஈஸ்வரா இறைவா, 7 14 லோகமெல்லாம் படியிழக்க சென்றீர்கள் அல்லவா ஆண்டவா பரமேஸ்வரா, இறைவா சாம்போ சிவமூர்த்திய, ஈரேழு உலகமெல்லாம் படியிழக்க சென்றீர்களே, நீங்கள் யாருக்கெல்லாம் படியிழந்தீர்கள், யாருக்கெல்லாம் படியானது அளக்கவில்லை என்பதை சொல்லுங்கள் என்று சொல்ல, அடியே பார்வதி, ஏன் உனக்கு திடீரென்று சந்தேக புத்தி வந்தது?
என்கிட்ட மறைக்காத சொல்லு சேர் பரமேஸ்வரா, ஆமா, யாருக்கெல்லாம் அளக்கவில்லை என்கிட்ட சொல்லுங்க. ஏ பார்வதி, திடீர்னு அப்படி கேட்க நீ
இதனால் இதுவரைக்கும் இந்த சந்தேகம் வந்தது உனக்கு?
இப்படி கேட்டதில்லை.
சந்தேகம் உனக்கு வேண்டாம் சங்கரியே உமையவளே பார்வதி.
பார்வதி,
ஈயரும்பு யானை முதல் 84 லட்சம் ஜீவாதி சிவசிந்துக்கள்,
அம்மோ,
கல்லிலே தீவன் முதல் கர்ப்பசிசு உயிர் வரைக்கும் கரை கண்டன் படிகிழந்தேன் என்று ஆண்டவன் சொல்ல, ஆண்டவா
சேரே இல்லடா,
ஆண்டவா பரமேஸ்வரா,
பரமேஸ்வரா பொய்யான வார்த்தையான உரைக்காதீர்கள்.
கொடுக்க மாட்டேங்கல அந்த பிள்ளை. கீழே இருந்து
எனக்கு
என்னிடத்திலே 2 ஜீவராதியாரும் பட்டினி என்று வந்தது.
தம்பி
என்கிட்ட ரெண்டு ஜீவராசி
பட்டினியா வந்த ஜீவனை நான் பாதுகாப்பா அடைக்கலமா வைத்திருக்கின்றேன் என்று பார்வதி சொல்ல, சாமி அவ்வதளி கண்கள் ரெண்டும் சுவதளி ஒளி பறக்க, ஏ பார்வதி பட்டினி இருப்பதைத்தான் நான் பார்க்க வேண்டும் சோதனைய.
ஆமோ, பார்வதி,
பகவானும் கேட்ட போது கேட்ட போது ஏ பார்வதியா ஏது செய்தா? கேட்ட போது பார்வதியா ஏது செய்தா? ஏ ஆதிசக்தி உலகம் ஆயந்தங்க பார்வதியா சேல முந்தி தாண்டிருந்தா செப்பு சிமிழை திறந்தா அந்த செப்பு சிமிழ் எடுத்து திருக்காணி போட்டு வைத்து ஆ சிமிழிருந்து பார்த்த போது சிவந்தேவி பார்வதியா சிமிழிருந்து பார்த்த போது ஈஸ்வரனால் அருளால செப்பு நல்ல சிமிழுக்குள்ள சித்தரும்பு வாயனில திணையரிசி கவி கொண்டு அதை சுத்தி சுத்தி வருவதையா சிவவட்டம் போடுறப்பா, அது அங்கேயும் இங்க வருகிறப்பா, அங்க இங்க வருகிறப்பா, ஆனா திருமுகத்தை பார்க்கிறப்பா. ஆண்டவன் திருமுகத்தை பார்க்கிறோம். அப்ப வெக்கி மாவ தலை குனிந்தா உமந்தேவி பார்வதியா ஓடாடி ஓடி வரா. அரணாரும் பார்த்தார, ஆயநாங்க பார்வதியும் கண்டார. ஐயா பகவான ஆண்டவனை சிவபெருமா நான் 6 வீட 100 கிட்டோம் 1000 தான் செய்துட்டாலும் இந்த அடியாள பொறுக்கணுமே என்று காரிரைய பார்வதியா கடவுள் சிவன் பகவான் முன்னால் கையத்தான் நெரிக்கால ஆதிசக்தி பார்வதியா மங்கை சக்தி நின்ற போது ஏ ஏண்டி அம்மா பார்வதியா என்னோடு தான் இருந்தோம் என்னிலே அறியலையா ஈஸ்வரியம் எவர பகவானோடு தான் இருந்தோம் ஏ பார்வதியும் எவர இந்த பகவானில அறியலையா ஏ பச்சை மாறிந்தங்க என்னோடு தான் இருந்தோம் ஈசனிலை அறியாததால் ஏ ஈஸ்வரிய பார்வதியா ஈசன் திருவார்த்தை கேளு. நீ மன்னன் என்று பாராம மன்னனை பரிச்ச செய்த நீ கொண்டவன் நினையாம, நீ கொண்டவன் நினையாம அது கொண்டவன பரிச்ச செய்த, கொண்டவன நினையாம கொண்டவன அம்மா மன்னவனும் பாராம மன்னவன பரிசு செய்த மங்கை சக்தி உமையவள நீ மறைவு வெளியில பிறப்ப, நீ அறிந்தறிந்து பிறப்பாய் அம்மா. என் அம்மா பார்வதி மன்னவென்று வாராமல் மன்னனை பரிசு செய்த மாயாசக்தி பார்வதிய மறை உலகத்திலே அறிந்தறிந்து பிறப்பாய். ஆயந்தங்கை உமையவள நீ சத்தி சத்தி பிறப்பாய் அம்மா. சிவலோகம் ஆழ்வாய் அம்மா. மூன்று பிறவியது பிறக்கணுமே, முக்கண்ணன் கைலாசம் ஆளணுமே. ஏ பார்வதி உமையவள கொண்டவன் நினையாம கொண்டவனை பரிசு செய்த கொடிய பாவம் எப்ப தீரும் அம்மா பார்வதி. அம்மா பார்வதி கொண்டவனை நினையாம கொண்டவனை பரிசு செய்தால இந்த குவளையத்தில் மூன்று பிறவியான பிறப்ப மூர்த்தி தில்லைவனமாழ்வ.
ஆமா, சரி,
ஆமா, அதாவது முதலாவது பிறவியை தர்க்கங்கோட்டையிலே ராஜாயணியா நீ பிறந்து தர்க்கங்கோட்டை முன்னால் அழியும்.
முடியும்.
அப்பிறவியில லாட சன்னியாசியாக வந்து உன்னை நான் மனம் முடிப்பேன்.
ஆமா, முடிப்பேன்.
இரண்டாவது பிறவியிலே கலியுகத்திலே அஷ்டஎட்டு காளியாக நீ அவதாரங்கள் செய்வ.
தெய்வ.
அந்த பிறவியிலே வண்டிக்கார வைரவனாக நான் உனக்கு துணையாக தாய்க்கு தலைமகனாக நான் வருவேன்.
ஆமா, ஆமோ.
நம்ம மூன்றாவது பிறவியது சொல்லுகிறேன் கேளடியோ. நம்ம மூணாவது பிறவியது முக்கணிய பார்வதியா மூர்த்தி அவன மதியில ஏ மூவராடுங்கிற மதியில வேதியர் மையானத்தில் ஏய் என்ன சூடுகாரனில தெய்வத்தில் அவன மதியில பேச்சியாக நீ பிறந்து தினமுஞ்சாறு திங்கணுமே. உந்தன் அண்ணன் கோபால முண்டானாக புறப்பானம்மா. ஆண்டவன் பகவானோ நான் சொடலையா பிறந்திடுவேன், சூழுலக அரசாழ்வேன் என்று மூன்று நல்ல பிறவிக்கின்றார். ஏ முக்க நன்னார் விவரம் சொல்ல ஆதிசக்தி பார்வதியா ஏ ஆண்டவனார் இடமதியா ஐயாத பகவான நீ அமுதனந்த கையினால எனக்கு குழந்தை வரம் கொடுக்கணுமே. ஏ ஆண்டவர் பகவான நீங்க ஈரேழு உலகமெல்லாம் படிகளுக்கு செல்லுகிறீர்கள். கைலாசவாசர்கள நான் கட்டளை பார்வதியா தன்னன் தனிமையாக இருக்க மன்னா என்னோடு கொஞ்சி நல்ல விளையாட ஒரு குழந்தை ஒன்று எனக்கு வேணும். மடியை போட்டு விளையாட இந்த மலர் எனக்கு வேண்டும். நான் கையில் வைத்து விளையாட, கையில் வைத்து விளையாட எனக்கு கண்மணி வேண்டும் சாமி.
எனக்கு கை குழந்தை.
செம்மையா சார்.
ஏ பார்வதி, என்ன கேட்ட என்ன கேட்ட?
ஏ கை குழந்தை.
பிள்ளை வேணுமா?
ஆ வேணும்.
ஒரே பிள்ளை பிள்ளைன்னு ஒன்னால தொலையா போச்சு.
ஏ நீ யாருக்கே ரெண்டு பிள்ளை கேட்ட?
நான் எத்தனை பிள்ளை?
ரெண்டு பிள்ளை.
எத்தனை பிள்ளை இருக்குமா? ரெண்டு பிள்ளை இருக்கும்.
ரெண்டு பிள்ளையும் கொடுத்தாச்சு.
எங்க கொடுத்த?
ஆ கொடுத்தாச்சு. மூணாவது பிள்ளை
மூணாவது பிள்ளைய கேட்காத.
ஆ கேட்காத.
அடியே பார்வதி, மூணாவது பிள்ளை கேட்கலாமா?
ஏ பார்வதி, கேட்க கூடாது.
அது மூணாவது பிள்ளை ஆண் குழந்தையா கேட்டாலும் சரியான சுழிச்சேட்டக்காரனா இருப்பான்.
ஆமா ஆமா, ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
ஆண்டவன் சொல்லுகிறார், ஏ அம்மா உமையவளே பார்வதி,
அப்படி ஓ
ஆதிசக்தி உமையவளையா என் தங்கி பார்வதி,
ஆமோ.
மூத்த மகன் விநாயகப் பெருமான ஆன போல ஒரு பிள்ளை, அழகா இன்னொரு பிள்ளை வேலவன் வடிவேல் முருகன், சூரனை சங்கரித்த சுப்பிரமணிய சாமி.
ஆமா, ஆனை போல ஒரு பிள்ளை. ஆமா, வேலை. முருகன் முருகன் ஓ முருகன் சாமி.
ஆமா, ஆறுபடை அழகன் திருச்செந்தூர் முருகன், ஆறுபடை அழகன் திருமலை கந்தன்.
ஆமா, திருச்செந்தூர் முருகன் அண்ணன்.
ஆமா, திருப்போரூர் முருகன், தென்பழனி வேலன், ஆறுபடை அழகனா காட்சி கொடுத்திருக்கான்.
ஆ ஆ அப்படி ஒரு அழகான பிள்ளைய கொடுத்துருக்கேன்.
பிள்ளை கொடுத்திருக்கேன்னு கேட்கலாமா?
மறுபடியும் ஆ
அதோடு சரஸ்வதி, அசோக சுந்தரி என்ற சரஸ்வதியும் உனக்கு பிள்ளையா தந்திருக்குமா?
ஆ அது கொடுத்தீங்களா?
ஆமா, அது யாருக்கும் தெரியாது.
ஆ தெரியாது எனக்கு தெரியாது.
ஆமா, ஆக இப்படி மூணு பிள்ளை இருந்து இன்னும் பிள்ளை பிள்ளைன்னு கேட்கிய, உனக்கு பிள்ளை ஆசை எப்பந்தான் தீரும்?
ஆ ஆமா, இன்னொன்னு கேட்கிய உனக்கு எப்ப தீரும்?
ஆண்டவா, உங்களோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தை எனக்கு வேண்டாம்.
ஆ எப்ப தீரும்? ஆ ஆ
தாத்தா
நீங்களும் நானும் இணைந்து பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளை
ஆ பிள்ளை பிள்ளை.
இப்படி இல்ல.
அது வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
அதாவது உங்கள் அருள் இல்லாமல், என் அருள் இல்லாம, என் அருளும் இல்லாமல் உங்களுடைய அருள் இல்லாம தனித்து பிறக்க வேண்டும் என்று அம்மை உமையவள் கேட்க, ஆதி பராசக்தி உமையவள் கேட்க.
ஆ இல்லாம தனிச்சு பிறக்கணும். அப்படியா? ஆமா.